بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العلي العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லா புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. அண்ணல் பெருமான் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் வழிவந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், உலக முஸ்லிம் அனைவரின் மீதும், குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீங்காது நிலவட்டுமாக. ஆமீன். ஒரு சங்கையான தருணம். அல்லாஹ் ஜலஷானஹு தஆலா இந்த மக்கா மஸ்ஜிதினுடைய பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கும் இமாமிற்கும் அல்லாஹ் தஆலா எல்லா வகையான நலவுகளையும் தருவானாக. இமாம் அவர்களுடைய முயற்சி, நிர்வாகத்துடைய ஒத்துழைப்பு, இந்த மேடவாக்கத்தை சுற்றி இருக்கின்ற மஹல்லாவினுடைய ஒத்துழைப்பால் கோடைக்கால தீனியாத் பயிற்சியினுடைய துவக்கம் இந்த மாதத்தினுடைய முதல் தேதியில் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு சொற்ப காலத்தில் 25 நாட்களில் நாம் நிறைவு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு இன்று நிறைவு விழாவை காண்கிறது. அதே நேரத்தில் இது வெறுமனே மாணவர்களுடைய நிகழ்ச்சியாக இருந்து விடாமல் ஒரு பயனுள்ள சமூகத்திற்கு நலவான விஷயங்களை சொல்லித் தருகின்ற ஒரு சபையாக இருக்க வேண்டும் என்ற நோக்கிலே இந்த சுற்று வட்டாரத்துடைய பகுதியில் இருக்கின்ற அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு செல்கின்ற ஹாஜிமார்களை சங்கைப்படுத்தும் விதமாகவும், மேலும் அந்த ஹாஜிகளுக்கு சில விளக்கங்கள் தர வேண்டும் என்ற நன்னோக்கிலும் ஹஜ் பயிலரங்க கூட்டமாகவும் இதை நடத்த வேண்டும் என்று இந்த விழா குழுவின் சார்பாகவும் நிர்வாகமும் முயற்சி செய்ததன் காரணமாக இன்று ஒரு இரு நிகழ்ச்சியாக நாம் இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா எந்த நன்னோக்கத்தை கொண்டு இதை நாம் துவக்கி இருக்கின்றோமோ இதன் பலன்களை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சமூகத்திற்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். கோடைக்கால தீனியாத் நிறைவு விழா அப்படிங்கிறது பெரும்பாக்கம் ஜல்லடிப்பேட்டை மஸ்ஜிதே முஹம்மதியா, ரஹ்மானியா, வெள்ளக்கல் மக்கா மஸ்ஜித் சேர்ந்து இணைந்து நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆசை கொண்டு உலமாக்களுக்கு மத்தியில் நாங்கள் ஒரு மஷ்வரா செய்தோம். ஒவ்வொரு பள்ளியிலையும் ஏதாவது ஒரு கோடைக்கால தீனியாத் நிகழ்ச்சிங்கிறது நடக்கும். ஒரு 5 பேர் 6 பேர் வருவாங்க, 10 பேர் வருவாங்க. ஆனால் ஒருங்கிணைத்து செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்ற அந்த அடிப்படையில் ஒருங்கிணைப்பு செய்வதற்காக வேண்டி கடைசி தருணத்தில் நாங்கள் ஒரு மஷூரா செய்தோம். ஏப்ரலினுடைய கடைசி வீக்கு, கடைசி வாரம். அப்ப முதல் ஜும்மாவில நம்ம அறிவிப்பு செஞ்சிடலாம் அப்படிங்கிறப்ப, இல்ல இன்னும் 2 நாள் தான் இருக்குதுமே, அந்த தேதியில ஆரம்பிச்சுக்கலாம் பரக்கத்தா புதன்கிழமை அப்படின்னு சொல்லி மே புதன் 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. எவ்வளவு காலம் நேரம் அந்த மதரசாவின் துவக்கமாக சிறப்பு கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிறப்ப ஒரு 25 நாட்கள் முதல் கட்டமாக நடத்தலாம் என்று ஒரு முடிவு செய்யப்பட்டு நாம் நடத்தினோம். அதன் அடிப்படையில் அந்த பிள்ளைகளுக்கு தேவையான சில மார்க்க விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள் சொல்லித்தரணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில முதல் கட்டமா அவசியமான மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுகின்ற, பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்களாக இருக்க வேண்டியவைகளை சூறாக்கள், ஹதீஸ்கள், இன்ன பிற ஒரு சுன்னத்தான துஆக்கள், எதுவெல்லாம் ஃபர்லு, நாம் நிறைவேற்றுகின்ற ஐங்கால கடமையான ஃபர்லான தொழுகையில எதுவெல்லாம் ஃபர்லு, ஒவ்வொரு தொழுகைக்காக வேண்டி செய்யப்படுகின்ற ஒழுங்கில் அது எதுவெல்லாம் ஃபர்லு, இன்னும் மஸ்ஜிதில் நுழைகின்ற போது உண்டான ஒழுக்கங்கள், இதுவெல்லாம் சொல்லி தந்தால் நன்றாக இருக்கும் என்ற அடிப்படையில் சில விஷயங்கள் சொல்லித் தரப்பட்டு ஒரு பயிற்சி பெற்றிருக்கின்றவர்கள் பிள்ளைகள். அல்ஹம்துலில்லாஹ் 23 21 நபர்கள் சேர்ந்தாங்க.
அவர்களுடைய குடும்பத்தின் சூழலால் எல்லாம் வெளியே ஊருக்கு போயிருப்பாங்க. எல்லாருக்கும் இதுதான் ஒரு காலம். இந்த நேரத்துல தான் அவங்க பயன்படுத்திக்கிற முடியும். ஊரு சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, உறவுகளுக்கு மத்தியிலான திருமண மஜ்லிசுகள், பல்வேறு வகையான நலவான விஷயங்கள் எல்லாம் இது போன்ற லீவு நேரத்துல தான் பயன்படுத்துறாங்க. அதனால தவிர்க்க முடியாம போயிட்டாங்க. ஒரு 13-15 பிள்ளைகள் மட்டும் தொடர்ந்து இருந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து ஒரு சிறப்பான பயிற்சியை எடுத்திருக்கிறாங்க. அதனுடைய துவக்கமாகத்தான் இன்னைக்கு நம்ம முதல் கட்டமாக அந்த பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியை வைத்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் பெற்ற அந்த பயிற்சியை நமக்கு முன்னால் சொல்லி காட்டினார். நபிகள் பெருமான் சொல்லி தருவார்கள், நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு வாழ்க்கையில் அவசியம் பேணுகின்ற ஒரு விஷயமாக சொல்லி தருகிற போது ஒரு ஆலிமா இருங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குன் ஆலிமன், நீ ஒரு அறிஞனாக இருங்கிறாங்க. எல்லாருமே அறிஞனா இருந்தா என்ன ஆகுதுங்க? தேவைகளை நிறைவேற்றணுமே, தேவைகளை பார்க்க வேண்டியது இருக்குது, குடும்பத்தை பார்க்க. எல்லாருமே ஆலிமா இருந்தா அப்ப முடியாது. வாய்ப்புகள் யாருக்கு கிடைக்கவில்லையோ அவன் ஆலிமாக முடியாத சந்தர்ப்பத்தில் நீ எப்படி இருக்க வேண்டும்? நீ ஆலிமை முத்தஅல்லிமாக, ஒரு மாணவனாக இருந்து கொள். ஒரு ஆசிரியரின் கீழே மார்க்கத்தை தெரிந்து கொள்கின்ற ஒரு மாணவனாக இருந்து கொள். ஒன்று ஆலிமாக இரு, ஆலிமாக இருக்க முடியவில்லை என்று சொன்னால் ஒரு மாணவனாக சேர்ந்து கொள். மாணவன் சொன்னா சின்ன பிள்ளைங்க தான் மாணவரா இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம நினைச்சுக்கிறது எப்படி தெரியுமா? அஜர்த்துனா பெரியவங்க, மாணவர்னா சின்னவங்க. அது வல்ல நோக்கம். நபிகள் பெருமானாருக்கு நபி பட்டம் கிடைச்சது 40 வயசுல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த ஏகத்துவத்தை சொன்னப்ப எல்லாருமே பெரியவங்க, வயசானவங்க, பெண்களாக இருந்தவங்க. அபூபக்கர் சித்திக் உற்ற நண்பர், தோழர், ஆனால் மாணவராக இருக்கிறாங்க. ஹதீஜா அம்மையார் ஒரு 25 ஆண்டு கால ஒரு தோழியாக, ஒரு நட்புள்ளவராக, ஒரு மனைவியாக, ஒரு குடும்பத்திற்குண்டான அனைத்து வகையான செயல்பாட்டையும் முன்னின்று செல்கின்ற ஒரு குடும்ப தலைவியாக இருந்தவங்க மாணவிதான். மார்க்கத்தின் மாணவி, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதின் மாணவி. எனவே தான் நபிகள் பெருமானாருக்கு ஒரு நபித்துவத்தினுடைய அந்த வகி இறங்கிய போது நபிகள் பெருமானாருக்கு ஆறுதல் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க யாருக்குமே கெடுதல் செய்யாதவங்க, இல்லாதவர்களுக்கு உதவி செய்தவங்க, கஷ்டத்தின் போது இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்தவங்க, வழி தெரியாதவர்களுக்கு வழிகாட்டினவங்க என்று நபிகள் பெருமானாருக்கு ஆறுதல் கூறினார்கள். அதே நேரத்தில் என்னுடைய இந்த தீனுக்காக வேண்டி பொருளாதாரத்தை முழுக்க செலவு செய்து கொள்ளுங்கள் என்ற பக்குவத்தை நபிகள் பெருமானாரோடு இருந்து செயல்பட்டார்கள் சொன்னால், நபிகள் பெருமானாருடைய சேர்ந்த அந்த நண்பர்கள் எல்லாமே அவங்களுடைய தோழர்கள் தான், அதே நேரத்தில் மாணவர்கள். குன் ஆலிமன், ஆலிமாயிரி, ஒரு அறிஞனாயிரி, மார்க்கத்தை தெரிந்தவனாயிரி, இல்லை என்று சொன்னால் மாணவனாக சேர்ந்து கொள். எல்லாருமே மாணவனா சேர முடியாது. மாணவனா சேருங்க அப்படின்னு சொன்னா எல்லா ஹாஜிமார்களும் கடையில விட்டுட்டு வந்து அஜரத் சொல்லுங்கன்னு சொல்லி உக்காந்தா முடியாது. வாய்ப்புகள் சந்தர்ப்பம் அமையாது. கேட்கின்ற போது வாய்ப்புகள் சந்தர்ப்பத்தை அமைத்துக் கொள்ளலாமே தவிர முழுக்க முழுக்க செயல்படுத்த முடியாத ஒரு மாணவனாக இருந்து ரசூல் சொன்னாங்க, நீ மாணவனாகவும் இருக்க முடியவில்லையா? குன் சாமிஅன், மார்க்கத்தை சொல்கின்ற போது கேட்கின்ற ஒரு சாமியாக இருந்து கொள். எதுவெல்லாம் ஹலால், எதுவெல்லாம் ஹராம், எதுவெல்லாம் அனுமதிக்கப்பட்டது, எதுவெல்லாம் அனுமதிக்கப்படவில்லை, எப்படி நடக்க வேண்டும், அண்டை வீட்டாரோடு எப்படி நடக்க வேண்டும், சொந்த பந்தங்களோடு எப்படி நடக்க வேண்டும், உன்னுடைய அமலை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், உலகத்தில் நபிகள் பெருமானாரை போன்ற ஒரு அழகான வழிகாட்டுதலை சொல்லித்தர முடியாது யாரும். நபிகள் பெருமானாரை அல்லாஹ் சொல்கின்ற போது லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹ் உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு அழகான ஒரு நடைமுறை நபிகள் பெருமானுடைய வாழ்வில் இருக்கிறது என்று சொன்னார்களே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்வியல் ஒரு நடை நபராக நபிகள் பெருமான் இருந்திருக்கிறார்கள். அப்ப அந்த வாழ்க்கையை கேட்டு நாம் எடுத்து நடக்க வேண்டும். ஆலிமாக மட்டுமல்ல, மாணவனாக மட்டுமல்ல, சாமியாக இருந்து கொண்டு மார்க்க விஷயத்தை உள்வாங்கி உன்னுடைய வாழ்வையை நீ சரிபடுத்திக் கொள். அந்த ஒரு நிலைக்கு நாம் வர வேண்டும். எனவேதான் இன்று நாம் ஜும்மா பயான் நடக்கிறது, ஹஜ் விளக்க கூட்டம் நடக்குது, பொதுப்படையான மக்களுக்கு தேவையான சமூக பொதுக்கூட்டம் நடத்தப்படுகிறது, பல்வேறு வகையான கருத்தரங்கங்கள் நடத்தப்படுகிறது, இளைஞர்களுக்குண்டான ஒரு புத்தாக்கமான பயிற்சி நிகழ்ச்சி ஏற்படுத்தப்படுகிறது. நிக்காக என்று வருகிற போது அந்த நிக்காவுக்குண்டான கவுன்சிலிங் ஏற்படுத்தப்படுகிறது. ஆக இப்படி பல்வேறு வகையான நலவான நலவான விஷயங்கள் எல்லாம் மார்க்க பிரச்சாரத்தின் மூலமாக, தீனுடைய கூட்டங்களின் மூலமாக, ஜும்மா மேடைகளின் மூலமாக, பொது கூட்டத்தின் மூலமாக சொல்லித் தருகிற போது அதை உள்வாங்குகின்ற மக்களாக சாமியாக நாம் இருக்க வேண்டும். ஆலிமா இருக்கணும், இருக்க முடியவில்லையா மாணவனாய், மாணவனாக இருக்க முடியவில்லையா ஒரு தீனுடைய விஷயத்தை, மார்க்க சட்ட திட்டங்களை கேட்கின்ற ஒரு இடத்தில் நீ அமைத்துக் கொள். அதுக்கும் முடியல, அவன் நாசிரன், அல்லது தீனுடைய காரியங்கள் எங்கெல்லாம் நடக்குமோ அதற்கு உதவியாளனாக உடலாலும் பொருளாலும் பல்வேறு நிலைகளாலும் உன்னுடைய ஒத்துழைப்பை கொடுத்து அதை நிகழ்ச்சியை நடத்துவதன் மீது நீ உதவியாக இரு. ஒலா தகுன்ன சாமிசா, ஐந்தாவது நபரா எனக்கு என்ன அப்படி உதவிட்டு போறோமா இல்லையா, அது போன்று ஆகிவிடாதே என்று சொல்கிறார் என்று சொன்னால், இது நபிகள் பெருமானார் நமக்கு காட்டி கொடுத்த ஒரு அழகான வழிமுறை. அப்ப மார்க்கத்தை கேட்பதில்தான் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு கண்ணியம், ஒரு மாண்பு, ஒரு மகத்துவம் அனைத்தும் கிடைப்பது எதுல? தீனை தெரிந்து கொள்வதன் மூலமாகத்தான். நமக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பாருங்க. ஒரு தொழுகு நேர அட்டவணையா இருக்கட்டுமே, ஒரு நோன்பு நேரத்தினுடைய காலகட்ட அட்டவணையா இருக்கட்டுமே, நமக்கு எப்படி சிரமம், அது சர்வசாதாரணமா கிடைச்சிருச்சான்னா கிடையாது. இன்னைக்கு இந்த நேரத்தினுடைய தொழுகிற விஷயத்துல ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனா தொழுகை நேரத்துல கருத்து வேறுபாடு இருக்குதா? இந்த நேரத்துல தொழுக கூடாது, இந்த நேரத்துல தொழுகணும்னு சொல்லப்பட்ட அந்த நேரத்தை தான் நம்ம பயன்படுத்துறோம். அப்ப இதுவெல்லாம் எதன் மூலமாக, ஒரு அறிஞர் மூலமாக ஏற்படுத்தப்பட்டு சமூகத்திற்கு தரப்பட்டது என்று சொன்னால், இதே போன்று எத்தனையோ விஷயங்களை நம்ம உள்ளடக்கி சொல்லலாம். அப்ப மார்க்க விஷயங்களை கேட்கறதுல கொஞ்சம் தொய்வு இன்றைக்கு நிகழ்வு. எவ்வளவோ உலமாக்கள் பெரும் பெரும் மார்க்க கடல்கள் எல்லாம் மார்க்கத்தை சொல்லித் தருகிற போது அது வெறுமனே ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விட்டுட்டு போயிடணும். ஒரு நிர்பந்தம், ஒரு சிரமம், ஒரு கஷ்டம் அப்படிங்கிறப்ப தான் நமக்கு அது என்ன விஷயம் சொல்ல வேணுமோ அந்த விஷயத்தின் போது அந்த நேரத்துல போய் கேட்கணும். ஒதுவின் பருளாக ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோமே, அந்த ஒதுவின் பருள் எத்தனை பேருக்கு பருள் எதுன்னே தெரியாது, சுன்னத்து எதுன்னு தெரியாது. ஒது செய்வோம், வெறுமனே வேகமா கையை கழுகுவோம், முட்டி கூட மறைஞ்சிருக்காது, இந்த முட்டி கூட முழங்கையினுடைய பகுதி கூட மறைஞ்சிருக்காது, நம்ம ஒது செஞ்சுட்டு வந்திருப்போம். ஜி பரல் எது தெரியுங்களா அப்படின்னு கேட்டப்ப கழுவிட்டனே அப்படிம்பாங்க. நல்ல முழுக்க முழுக்க அந்த முழங்கை மறையிற அளவுக்கு நல்லா ஈரப்படம். சில நபர்களை நம்ம பார்க்கணும், நம்ம குறை சொல்றதுக்கல்ல. ஒரு பர்லை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் ஒதுவே கூடாது. ஒதுவே கூடவில்லை என்று சொன்னால் தொழுகை எப்படி கூடும்? மார்க்கத்தை விளங்கிக் கொள்வதன் மீது நம்ம இந்த ஒரு கொஞ்சம் கவனம் இல்லாத சூழல். வேகமா டேப்பை திறப்போம், காலை கழுகுவோம், முன்பகுதி முழுக்க அழகா கழுகிருக்கும், பின்பகுதி கழுகாம இருக்கும், ஈரம் படாம இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாங்க நம்ம பயன்படுத்தணும் என்று சொன்னா, கால்களை கோதி கழுகுதல் அப்படிங்கிற அந்த செயலை கொண்டு வர்றப்ப எங்கெல்லாம் இடுக்குகள் இருக்குதோ, நெருக்கடியான ஒரு இடம் இருக்கோ, கால் விரலுக்கு மத்தியில் நெருக்கம் இருக்கும், அப்ப அங்க எத்தனை தண்ணி படாம இருக்கலாம். அந்த கைகளை கால்களை கோருகின்ற போது அந்த பகுதியெல்லாம் ஈரமாயிரும்.
அப்ப அங்கே ஒரு சில விஷயம் ஏற்படுகிறது, அதன் மூலமாக பருவும் மன நிறைவாக நிறைவேற்றப்படுகிறது. தொழுகைக்குள்ள பார்க்கிறோம், ஒரு பரலான விஷயங்களை நம்ம சொல்லி பிள்ளைகளுக்கு சொல்லித்தரோம் இல்லையா? அது காரணம் அதுதான். அந்த பிள்ளைகளுக்கு இது போன்ற இதுவெல்லாம் பரல் என்று சொன்னால்தான் தெரியும். தொழுகையில எதுவெல்லாம் பரல் இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு தெரியும், தெரியாம இருக்கலாம். அப்ப பரலானவைகள் எது என்று தெரிந்தால்தான் இது பரலு, அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும். நிறைய பேரு கோவித்துக் கொள்ளக்கூடாது பெரியவங்க. நிக்கிறதுக்கு சக்தி இருந்தா நிக்கணுங்கிறது பரலு. தொழுகையினுடைய உள் பரலுல சொல்லப்பட்டிருக்கிறது அந்த முக்கியமான சட்டம் என்ன? நிலைநிறுத்தி தக்பீர் தஹரீமா, அல்லாஹ் அக்பர். அந்த தக்பீர் தஹரீமாவின் போது நம்ம கைகளை உயர்த்தி இந்த கால் வரை உயர்த்தி தக்பீர் கட்டுறோமே, எல்லோருமே சொல்லணும், இமாம் தான் சொல்லணுங்கிறதல்ல. அல்லாஹ் அக்பர் இமாம் சொன்னா நம்மளும் அல்லாஹ் அக்பர் சொல்லணும். முதல் தக்பீர் ஃபர்லானது, எல்லோருமே சொல்லணும். எத்தனை பேர் சொல்லுவோம்? கேட்க முடியுமா? மஹல்லாக்குள்ள 1000 பேர் வருவாங்க, கேட்க முடியுமா? தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை. சாமியாக இருக்கணும். ஒரு மார்க்கத்தை தெரிந்து கொள்வதன் மீது, கேட்டுக்கொள்வதன் மீது, உள்வாங்கிக் கொள்வதன் மீது நமக்கு ஒரு பற்று இருக்க வேண்டும். நிற்குதல் பருவம் சொல்லப்பட்டிருக்குது. அந்த நிற்குதல் அங்கிருந்து இங்க வரைக்கும் வருவோம். முடியாத நிலை வேற. நம்ம எங்கிருந்தோ வர்றோம், வாகனத்துல வர்றோம், வந்ததுமே முதல் குறைஞ்சபட்சமான முதல் ரக்காத்துலயாவது நிற்கலாமே. என்ன செய்வோம்? கொஞ்சம் பழக்க தோஷம் வந்து அந்த வந்ததுமே அப்படியே உட்காந்து ராகத்தாய் தக்பீர் கட்டிடுவோம். இப்ப நிலை நிற்குதல் பருளுங்கிறத நம்ம எவ்வளவு கொஞ்சம் கவனம் இல்லாத சூழலால என்ன செஞ்சிடறோம், உட்காந்து தக்பீர் கட்டிடுறோம். ஏன் அதே தற்சமயம் அதே சந்தர்ப்பத்துல நின்று தக்பீர் கட்டி முதல் ரக்காத்தில் ருக்குவுக்கு பிறகு சஜ்தாவின் போது நம்ம கீழே தான் உட்கார முடியாதுன்னு சொன்னா அப்படியே நம்ம அடுத்த முதல் ரக்காத்துல குறைஞ்சபட்சம் நம்ம உட்கார்ந்து நிக்கலாமே இல்லையா? அந்த பரலை நம்ம நிறைவேற்றல கொஞ்சம் அசட்டப்படுவோம். நம்ம யாரையும் குறைத்து பேசுறதுக்கோ அல்லது சாடி பேசுறதுக்கு அல்ல, பரலை நாம் தெரியாமலே செய்கிறோம். இது பரலுதான் அப்படின்னு தெரியாதனாலதான். அப்ப இது போன்ற ஒரு மார்க்கத்தின் விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு இதெல்லாம் ஒரு சந்தர்ப்ப களங்கள், இதெல்லாம் பயன்படுத்தணும் பெரியவங்க. அதற்காகத்தான் ஹஜ்ஜுக்கு போறவங்களுக்கு கூட ஹஜ்ஜுக்கு கடைசி நேரத்துல சொல்வதன் நோக்கம் என்ன? அந்த ஹாஜிமார்கள் அங்கேயும் முக்கியமான வாஜிபான விஷயங்கள் இருக்குது, பரலான விஷயங்கள் இருக்கு. ரசூலுடைய தர்பாருக்கு போறப்போ அங்க ரசூலுடைய தர்பாருக்கு முன்னாடி நம்ம கொண்டு போறதில்ல, எதுவுமே கொண்டு போறதில்ல. அங்க ரசூலுக்கு முன்னாடி சலவாத்தை தான் கொண்டு போய் சேர்த்துக்கணும். அஸ்ஸலாத்து வஸலாம் அலைக்க யா ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த சலவாத்தை சொல்லி கொண்டு போய் ரசூலுக்கு முன்னால் சமர்ப்பிக்க போறோம். மக்கள் யாரெல்லாம் சலாம் சொன்னாங்களோ அந்த சலாத்தை கொண்டு போய் ரசூலுக்கு முன்னால் சமர்ப்பிக்க போறோம்னு சொன்னா அதற்கு முன்பாக பக்குவத்தை அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி நமக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்ப சாமியாக இருந்து மார்க்க விஷயங்களை நாம் உள்வாங்கி நம்முடைய வாழ்விலை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்வில் எல்லா வகையான மார்க்கத்தினுடைய விளக்கத்தையும் பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு இதுபோலெல்லாம் ஒரு அடித்தளமாக இருக்கும் என்ற நோக்கிலைத்தான் இந்த நிகழ்ச்சி துவக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான விஷயமே என்ன? கோடைக்கால தீனியாத் பயிற்சி. அந்த கோடைக்கால தீனியாத் பயிற்சியினுடைய முக்கியமே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 5-6 மஸ்ஜிதை சார்ந்த மக்களுக்கு மத்தியில, பிள்ளைகளுக்கு மத்தியில ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி செஞ்சோம்னு சொன்னா எல்லா வகையிலும் ஒரு ஒத்துழைப்பு உண்டாகும். ஒரு மார்க்க விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது சமூகத்தினுடைய ஒரு கட்டமைப்பு நிமித்து ஒரு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துவது என்று சொன்னால் அனைத்து மஹல்லாவை சேர்ந்த மாணவர்களும் வருவாங்க, அனைத்து மஹல்லாவை சேர்ந்த பெரியவர்களும் வருவாங்க. அந்த அனைத்து மஹல்லாவை சேர்ந்த குடும்பங்களுக்கு மத்தியில ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு அழகான வழிகாட்டுதல் இருக்கும். இன்னைக்கு பிள்ளைகளுடைய செயல்பாடுலாம் கொஞ்சம் வேற மாதிரி போய்கிட்டு இருக்குது. போனுடைய தொடர்புல அடிச்சு அவங்க அடிக்ட் ஆயிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு நல்ல விஷயங்களை உள்வாங்கிக் கொள்வதற்குண்டான தளமாக ஒரு களமாக இது அமையுங்கிறனால தான் இந்த கோடை காலத்தை கூட வீணாக்கிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் செஞ்சோம். நாம இந்த முயற்சி செஞ்சோம். இன்னும் நிறைய உலமாக்களுக்கு மத்தியில் மசோதா செய்யப்பட்டுச்சு. மாதம் மாதம் இது போன்று அனைத்து மஹல்லாவை சார்ந்த மக்களுக்கு மத்தியில ஒன்றிணைந்து ஒரு மாதம் ஒரு நிகழ்ச்சியை ஒவ்வொரு பள்ளியில வைக்கலாம். வைத்து ஏதாவது புது புதுமான ஒரு கருத்தரமான ஒரு விஷயங்கள், மார்க்க விஷயங்கள் எல்லாமே சொல்லித்தரலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் பல்வேறு வகையான மசோதாக்கள் உலமாக்களுக்கு மத்தியில வைத்திருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நாம் என்ன நல்ல விஷயங்களை நாம் உள்வாங்கி சமூகத்திற்கு செய்ய வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோமோ அதை அல்லாஹ் அவருடைய புறத்திலிருந்து உதவியாளரை கொண்டு அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. வாய்த்தமைக்கு நன்றி. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.